குட்பேட் அக்லி படத்துக்கு பிரபலங்கள் டார்ச்சர் கொடுத்தாலும் படம் வெற்றி கொடி நாட்டுட்டு தான் இருக்கு. அந்த படத்தை அசைக்க முடியாது, அசைக்கவும் முடியாது என்பது தான் நம்ம இந்த வீடியோல தொடர்ந்து பேச போறோம். இந்த வீடியோ பத்தி முக்கியமா உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம சோசியல் மீடியால என்ன விஷயம் போய்கொண்டிருக்கான்னு தெரியும். ஆனா என்ன வந்தாலும் குட்பேட் அக்லி படம் வந்து பிளாக்பஸ்டர்ஹிட் அடிச்சுட்டு தான் இருக்கு. தமிழ்நாட்டுல அந்த படத்துடைய வசூல் தெரியுமா? 150 கோடி தமிழ்நாட்டுல மட்டுமே கலெக்ஷன் பண்ணிருக்கு. கிட்டத்தட்ட இப்போது உலக அளவில் 350 கோடி மேல தாண்டி போயிட்டே இருக்கு. அப்படிப்பட்ட குட்பேட் அக்லி படத்தை நீங்க என்ன பண்ணாலும் அதை ஒன்றும் அசைக்க முடியாது. அதை பற்றி நம்ம இந்த வீடியோல தெளிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அனைவருக்கும் வணக்கம். குட்பேட் அக்லி படத்தை ரிலீஸ் ஆன முதல்ல இருந்தே நமக்கு தியேட்டர்ல பார்த்துட்டே வரோம். படம் ஆங்காங்கே கோஸ்புல் காட்சிகளாக ஓடிக்கொண்டே இருக்கிறது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் படத்துக்கு இடையூறுவான சில விஷயங்களை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க சில பிரபலங்கள். நமக்கு பேர் சொல்ல இனி விரும்பக்கூடாது. ஏன்னா அவர்களை வந்து பெரிய மேதைகளாக இருக்கிறதுனால அவர்களை பேர் சொல்லி பேசுறதுல நமக்கு எந்த விதமான லாபமும் கிடையாது. ஆனா நீங்க கொடுக்கிற இந்த டார்ச்சர்னால குட்பேட் அக்லி படத்துடைய ஒரு விஷயத்தை நீங்க ஒண்ணுமே கம்மி பண்ண முடியாது. அந்த படத்தை இந்த ரசிகர்கள் வந்து தூக்கி நிறுத்தத்தான் போறாங்க. பெரிய பிளாக்பஸ்டர் கிட்டாக்க மாற்றிட்டாங்க. இன்னும் பிளாக்பஸ்டர் கிட்டாக அதை மாற்றத்தான் போறாங்க. இதுல நீங்க நுழைஞ்சு என்ன பலனும் இல்லை. ஆனா இதை பற்றி நம்ம பேசுவதனால என்ன பயனும் இல்லை நினைக்காதீங்க. எந்த மாதிரி படங்களுக்கு நீங்க டார்ச்சர் கொடுக்கறது உங்களுக்கு என்ன பலன் இருக்கான்னு நமக்கு புரியல. இதுல ஒண்ணுமே புரியலைங்க. ஆனா பிரபலங்களுக்குள்ள பணம் ஆசை பிடிச்ச சில பேர்கள் இருக்கத்தான் செய்கிறான். இந்த சில விஷயங்களை சுட்டி காட்டாக சில விஷயங்கள் இருக்கிறது. ஆனா குட்பேட் அக்லி இந்த மாதிரி படத்தின் வசூலை நமக்கு பார்க்கும்போது ஆங்காங்கே பல மாநிலங்கள் நம்ம தேடி பிடிச்சிருக்கிறோம். இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு உலக அளவில் எல்லா இடங்கள்ல இருக்கி. வெளிநாட்டு முதல் பிஎஸ்சி முதல் அங்கே இங்கேயுமாக இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்கி. நமக்கு வீடியோல செல்லுல எல்லாம் நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம். ஆங்காங்கே கூட்டம் கூட்டமாக இந்த படத்தை பார்க்குறாங்க, கொந்தளிக்கிறாங்க. இன்னும் இந்த படத்தை வந்து நீங்க எந்த விதமான ஒரு அக்ரிமெண்ட் போட்டாலும் ஒரு விஷயமும் நடக்க போறது கிடையாது. உங்களுடைய அக்ரிமெண்ட் சில விஷயங்களை பார்த்தா இது வந்து நீங்க சொல்றது ஒரு நாசுக்கான சில விஷயமா தான். இந்த விஷயத்தை நீங்க கருத்தில் கொண்டு சில விஷயங்கள்ல செயல்படுங்க. எத்தனை சினிமாவில் எத்தனை முகங்களை கண்டு பார்த்து ரசித்த நீங்கள், எத்தனை படங்களுக்கு இசையமைத்த நீங்கள், இன்னுமா உங்களுக்கு வந்து கௌரவம், வரட்டு கௌரவம், பிடிவாதங்கள், ஆணவங்கள் இன்னும் குறையாமல் இருப்பதை பார்க்கும்போது வந்து உண்மையிலே இது வேடிக்கையானது ஒன்று மட்டுமில்லை, இது வந்து ஒரு ஷீப்பான ஒரு முயற்சி என்பதுதான் நமக்கு தெரிகிறது. இதை பல நடிகர்கள் எதிர்க்கத்தான் செய்கிறார்கள். பல விமர்சனங்கள் தள்ளப்படுகிறது. இப்பேற்பட்ட செயல்பாடுகள் எல்லாம் நீங்க பண்ணும்போது வந்து அதை சிந்திக்க வைக்கிறது. கடந்த தினம் நமக்கு பார்த்திருக்கிறோம், மஞ்சுமல் பாய்ஸ்லேயும் கூட ஒரு பாட்டை 4 லைன்ல யூஸ் பண்ணதுக்கே இவரை இப்படித்தான் பண்ணாரு, அதைத்தான் திருப்பி திருப்பி பண்றாரு, இதனால இவரு என்ன கிடைக்க போறான்னு தெரியல, ஆனா பண ஆசைக்காக வேண்டிதான் இப்படி பண்றான்னு நினைக்கிறேன். இத்தனை வயசாச்சு, பணம் ஆசைப்படிச்சு நம்ம எங்க போய் நுழைய போறோம், எங்க போய் அதை இது பண்ண போறோம்னு தான் தெரியல.
ஆனா இந்த விஷயத்துக்கு நீங்க தலையிட்டு இப்படிப்பட்ட விஷயத்தை ஒரு பிளாக்பஸ்டர் மூவியை நீங்க வந்து கெடுக்கணும்னு நினைக்கும் போது வந்து மிகப்பெரிய ஒரு குற்றமாக இன்னைக்கு சோசியல்ல வந்து அது செயல்படும். உங்க தரப்புல வந்து ஒரு நியாயமான கருத்தா இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள், அதாவது இன்னைக்கு வந்து நம்ம திரைப்படத்துல வந்து பார்க்கும்போது வந்து உங்களை நம்பி இருக்க உங்க மகன்கள் கூட ஒரு சில இசை அமைப்புல வந்து இன்னும் முன்னுக்கு வராத அளவிற்கு இருக்கிறான்னா அந்த வீண் வரட்டு கௌரவம் தான் காரணம் என்று நான் இப்ப நினைக்கிறேன். உங்களை வச்சுதான் உங்களுடைய மகன்களும் இந்த சினிமா உலகில் அந்த அளவுக்கு சாதிக்க முடியாம திணறுகிறான்னு நினைக்கிறேன். தந்தை நன்றாக இருந்திருந்தால் மகன்களும் நன்றான ஒரு பாதைக்கு சென்றிருப்பார்கள் என்று எனக்கு தெரியும். எப்பேற்பட்ட ஒரு இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா, இப்படி பல பேர்கள் இருக்கிறார்கள். இவர்களின் சாதனைகளை எல்லாம் நீங்க தவிடுபடி ஆக்கி கொண்டே இருக்கிறீர்கள் உங்களுடைய வரட்டு கௌரவத்தால். இதை பற்றி நமக்கு தெளிவாக நிறைய பேசலாம், ஆனால் பேசுவதற்கு ஒன்றுமில்லை. அதற்காக இன்னைக்கு குட்பேட் அக்லி படத்திற்கு நீங்க கொடுத்த டார்ச்சர், இப்படி நீங்கள் சில விஷயங்கள் கண்டிஷன் நோட்டீஸ் இதெல்லாம் அனுப்புறதுனால உங்களுக்கு எந்தவித லாபமும் நஷ்டமும் கிடையாது. ஆனா இந்த சினிமா உலகில் இதை நீங்கள் செய்து பார்க்கையில் எனக்கு வித்தியாசமான சில வேடிக்கையான சில விஷயங்கள் தான் எனக்கு தெரிகிறது. இதை நீங்கள் பயணத்தில் கொண்டால் நம்முடைய சூழல்கள் ரொம்ப மாற்றமாக இருக்கும் என்பதை நான் உணர்கிறேன். இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து நீங்க இதற்கான சன்மானங்கள் நஷ்டீடு கட்ட வேண்டும் என்பதற்கான நோக்கத்தில் நீங்கள் இருந்தால் 1000 படங்கள் மேல் இசையமைத்த உங்களுக்கு வருமானம் இல்லையா, இல்லது பண வசதிகள் இல்லையா, கஷ்டப்படுகிறீர்களா சொல்லுங்கள். அதற்காக சன்மானத்தை கொடுப்பார்கள். அதற்காக வீண் பழி போட்டு இப்படிப்பட்ட சில நோட்டீஸ்களை அனுப்பி நமக்கு பணம் சம்பாதிக்க வேண்டியது என்ன கிடைக்கிறது என்பதுதான் எனக்கு உட்பட. சரி, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். வணக்கம்.